இந்திரா பார்த்தசாரதி எழுதிய ஔரங்கசீப் நாடகம். ஔரங்கசீப் யார்? கொடுங்கோலர், சகிப்புத்தன்மை அற்றவர், இஸ்லாமிய மத அடிப்படையிலான அரசை நிறுவ முயன்றவர் என்று பலவிதமான பிம்பங்கள் அவரை பற்றி பொது புத்தியில் உறைந்திருக்கின்றன. கலை, இசை ஆகியவற்றில் ஆர்வமற்ற சண்டைக்காரர் என்றும் அவரை பற்றி ஒரு கருத்து இருக்கிறது. உண்மையில் அவர் யார்? அவரை பற்றிய கருத்துக்கள் எப்படி உருவாயின? ஷாஜஹான் உயிருடன் இருக்கும் போதே நடைபெற்ற வாரிசுரிமை போரில் ஔரங்கசீப் வென்றது எப்படி? அரியணைக்கான போரில் ஔரங்கசீப்புக்கு பதில் அவருடைய சகோதரர் தாரா ஷுகோ வென்றிருந்தால் இந்தியாவின் தலையெழுத்து மாறியிருக்கும் என்னும் கருத்து நிலவுகிறது. அப்படியானால் தாரா ஷுகோ எப்படிப்பட்டவர்? அவருக்கும் ஔரங்கசீப்புக்குமான வேற்றுமைகள் என்ன? ஏன் தாரா ஷுகோவினால் வெல்ல முடியவில்லை? கேள்விகள் குவிந்திருக்கும் வரலாற்று அரங்கின் திரைகளை விலக்கிக் காட்டுகிறது இந்திரா பார்த்தசாரதியின் நாடகம்.